அண்மைச் செய்தி, போலீசிடமிருந்து தப்பிய ரவுடியின் மனைவி தற்கொலை தொடர்பான அண்மைச் செய்தியை நாம் தற்போது பார்த்து வருகிறோம். தென்காசி மாவட்டத்தில் போலீசிடமிருந்து தப்பிய ரவுடியின் மனைவி தற்கொலை தொடர்பான அண்மைச் செய்தி. கடையம் அருகே மலைப்பகுதியில் பாறைக்குழியில் குதித்து தப்பியோடிய பாலமுருகனை போலீசார் தேடி வருகின்றனர். இந்த நிலையில் ரவுடியின் மனைவி தற்கொலை தொடர்பான அண்மைச் செய்தியை நாம் தற்போது பார்த்து வருகிறோம். தப்பியோடிய பாலமுருகன் தனது மனைவி ஜோஸ்பினாலை சந்தித்தது குறித்து காவல்துறை விசாரணை நடத்தியதாக தெரிகிறது. இந்த நிலையில் police விசாரணை நடத்திய நிலையில் அவருடைய மனைவி தற்கொலை தொடர்பான அண்மைச் செய்தியை நாம் தற்போது பார்த்து வருகிறோம். இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் செல்வராஜ். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். செல்வராஜ், சொல்லுங்க, என்ன நடந்தது? இது பற்றிய விரிவான அண்மை தகவல்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
பகுதியைச் சேர்ந்தவர் பாலமுருகன். இவருக்கு ரோஷ்பிலா என்ற மனைவியும் மகாலட்சுமி மற்றும் பிரியதர்ஷினி ஆகிய இரண்டு மகள்களும் ஒரு மகனும் உள்ளனர். இவர் மீது திருநெல்வேலி, தென்காசி, விருதுநகர், திருச்சூர் உள்ளிட்ட தமிழகத்தின் மற்றும் கேரளா மாநிலத்திலும் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட வழக்குகள் என்பது உள்ளன. இந்த வழக்குகள் திருட்டு வழக்குகள் மற்றும் அடிதடி வழக்குகளாக உள்ளன. கடையம் காவல் நிலையத்தில் மட்டும் பதினோரு வழக்குகள் தற்போது நிலுவையில் உள்ளது. கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக கேரளா மாநிலம் திருச்சூரில் திருட்டு வழக்கில் கைது செய்யப்பட்ட பாலமுருகன் திருச்சூர் சிறையில் இருந்து அடைக்கப்பட்டிருந்தார். இதை அடுத்து திருச்சூர் சிறையில் இருந்து பாலமுருகனை கடந்த நவம்பர் மாதம் விருதுநகர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திவிட்டு மீண்டும் திருச்சூர் சிறைக்கு அழைத்து சென்ற போது காவலர்களை தாக்கிவிட்டு பாலமுருகன் தப்பி சென்றுள்ளார். இவர் கடையம் ராமநதி அணைக்கு அருகே உள்ள மலை பொத்தை பகுதியில் பாலமுருகன் பதுங்கி இருப்பதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்ததை அடுத்து கடந்த ஐந்தாம் தேதி அன்று தென்காசி மாவட்ட police காவல்துறை கண்காணிப்பாளர் அரவிந்த் உத்தரவின் பேரில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட போலீசார் அந்த மலைப்பகுதியில் சென்று தங்கள் பாலமுருகனை தேடினர். ஆனால் அவர் சிக்கவில்லை. இதற்கிடையே பாலமுருகன் தனது மனைவி ரோஸ்பிலாவை சந்தித்து சென்றதாக தகவல் வந்ததன் அடுத்து அவரை போலீசார் மிக தீவிரமாக விசாரணை மேற்கொண்டுள்ளார்கள். இதனால் அவர் மனமுடைந்ததாக காணப்பட்டதாகவும் கடந்த சில தினங்களுக்கு முன்பாக தனது இரண்டு குழந்தைகளுக்கும் ஆலங்குளம் அருகே உள்ள ஊத்துமலையில் வசிக்கும் தனது உறவினர் வீட்டுக்கு சென்று தங்கியிருந்தார். இதனால் அவர் தொடர்ந்து மன உளைச்சலில் காணப்பட்ட ரோஷ்மிலா இரண்டு நாட்களுக்கு முன்பாக உறவினர் வீட்டில் வைத்து தனது இரண்டு மகளுக்கும் விஷம் கொடுத்துவிட்டு தற்கொலைக்கு முயன்றுள்ளார். அவர் திருநெல்வேலியில் உள்ள அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் அங்கு பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் தொடர்பாக மேலும் இரண்டு குழந்தைகளுக்கான தீவிர சிகிச்சை என்பது அளிக்கப்பட்டு வருகிறது. காவல்துறையின் மீது மிக கடுமையாக மிரட்டியதன் காரணமாக தான் மனவேதனை அடைந்த பாலமுருகனின் மனைவி தற்கொலை செய்து கொண்டதாக முதற்கட்ட விசாரணை என்பது தெரிய வந்துள்ளது. தொடர்ந்து அவரது உடல் பாளையங்கோட்டையில் உள்ள அரசு மருத்துவமனையில் பிரேத பரிசோதனை அறையில் வைக்கப்பட்டுள்ளன. அவரது உடலை வாங்குவது தொடர்பாக அவரது உறவினர்கள் தற்போது ஆலோசனை நடத்தி கொண்டு வருகிறார்கள். உமா.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி செல்வராஜ்.